அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையும் இலக்கண பாடல்களும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். நன்மையை கருதி தமது தேர் செல்வதற்கு வழிவிடுமாறு தேரை பின்தொடர்ந்து வந்த கோசல நாட்டு மக்களிடம் ராமன் பேசுதல். பாடல் எண் 592. தன்னை பின்தொடர்ந்து வந்த தன்னாட்டு மக்கள் உள்ளே அன்னை அன்பே கண்டு நின்ற அகமுயர்ந்த பக்குவத்தோன் என்மேல் நீர் கொள் பாச எல்லை வரம்பற்றதென்பேன் நன்மைக்காய் எமக்கு வழி நல்கிடுவீர் சற்று என்றான். இதுவே 592வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தன்னை பின்தொடர்ந்து வந்த தன்னாட்டு மக்கள் உள்ளே என்ற முதல் வரிக்கான விளக்கம். ராமன் முதலானோர் ஏறி அமர்ந்திருந்த தேரானது அவர்களை சுமந்தவாறே வனவாச பயணத்தினை மேற்கொள்வதற்காக புறப்பட்டு செல்கையிலே அந்த தேரை பின்தொடர்ந்தவாறே வந்த தமது அன்பிற்குரிய கோசல நாட்டு மக்கள் கொண்ட பாசம் மிக்க உள்ளத்தின் உணர்வினை நன்றாக அறிந்த ராமன் அம்மக்களின் உள்ளத்துள்ளே அன்னை அன்பே கண்டு நின்ற அகமுயர்ந்த பக்குவத்தோன் தன்மேல் மிகுந்த அன்பினையே அவர்கள் வைத்திருப்பதை, அதிலும் குறிப்பாக அன்னை அன்பு என்னும் தாய் அன்பினையே அவர்கள் தம்மேல் வைத்துள்ளனர் என்பதை கண்டுகொண்டு அதனால் வியப்புற்றவனாய் நின்றவனும் தனது அகம் என்னும் உள்ளத்தால் உயர்ந்த தன்மையால் மிகுந்த பக்குவத்தை அடைந்தவனுமாகிய ராமன் தான் கொண்ட அந்த பெரும் பக்குவத்தின் காரணத்தால் அம்மக்களிடம் சினமோ வெறுப்போ காட்டாமல் அந்த பெரும் அன்பு கொண்ட மக்களை நோக்கி தான் கொண்ட அன்பு நெஞ்சத்தை அவர்களிடம் வெளிப்படுத்தும் விதத்தில் ராமன் பேசினான். என்மேல் நீர் கொள் பாச எல்லை வரம்பற்றதன்பேன். அன்பு சிறந்த கோசல நாட்டு மக்களே, உங்களது உள்ளம் மிகுந்த அன்புடையது என்பதை யான் அறிவேன். அவ்வாறான அன்புள்ளம் கொண்ட நீங்கள் என்மேல் கொண்டுள்ள பாசமானது எல்லையே இல்லாத அளவில் மிக பெரியது என்றும் அப்பாசம் எல்லை என்னும் வரம்புகளுக்கு உட்பட்டது அல்ல என்பதையும் யான் அறிவேன். நன்மைக்காய் எமக்கு வழி நல்கிடுவீர் சற்று என்றார். அவ்வாறான எல்லைகள் யாவையும் தாண்டிய பெரும் அன்புக்கு சொந்தக்காரர்களான அன்புக்குரிய கோசல நாட்டு மக்களாகிய நீங்கள் யாவரும் உங்களது நேசத்துக்குரிய இந்த கோசல நாட்டின் நன்மைக்காக வனவாசம் செய்ய செல்லும் நாங்கள் எங்களது பயணத்தை தொடர்வதற்கு உரிய வழிப்பாதையினை வழங்கி தண்டக வனத்துக்கு நாங்கள் விரைவிலே சென்றடைய உதவுவீர். எங்களுக்கு அவ்வாறு உதவும் வண்ணம் உங்களது அன்பினை சிறிதளவாவது எங்களுக்கு தந்தருள்வீர் என்று அன்போடு கேட்டுக்கொண்டான். இதுவே 592வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 593வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.